கொடுத்து விடுங்கள். ஆயுள் வரை மறக்க முடியாத நினைவுகளை கொடுத்து விடுங்கள். அடியோடு வெறுக்கப்பட்டாலும் அவ்வப்போது நினைத்து பார்க்கும் அன்பினை கொடுத்து விடுங்கள். முகமுன்பே நிராகரிக்கப்பட்டாலும் தூங்கும் நேரத்தில் கண்ணீர் சிந்த வைக்கும் காதலை கொடுத்து விடுங்கள். எதிரே நின்று குற்றங்கள் ஆயிரம் சுமத்தட்டும், மறைமுகமாய் நல்லதாய் கூறும் போலியில்லா பாசத்தை கொடுத்து விடுங்கள். பிரிந்த பின்பு வருடங்கள் எத்தனையோ கடந்தாலும் மனதிலிருந்து கடக்காத காதலை கொடுத்து விடுங்கள். யாரோடு வேண்டுமானாலும் வாழட்டும், இழந்தது பொக்கிஷம் என்ற அளவிற்கு அரவணைத்து காதலை கொடுத்து விடுங்கள். எங்கே போய்விடுவார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். நமக்கான நிமிடங்கள் எப்போதும் மாறலாம். இருக்கும் போதே கொடுப்பதை கொடுத்து விடுங்கள். பிரிந்த பின்பு நீங்கள் நினைத்தாலும் கொடுக்க முடியாமல் போய்விடும்.